மாமி அல்வாவை நல்லா அடியில் விட்டு கிண்டும் போதே நமக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி எதையாச்சும் தான் நமக்கு தூக்கி கொடுக்க போகிறாங்க. போய் கேட்டோம்னு வைங்களேன், ஏன் மாமி மனசாட்சியே இல்லாமல் இப்படி பண்ணுறீங்களே, தமிழ்நாடு இப்படி தனியாக அறுத்து விட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கான்னா, ஏங்க நாங்கள் போய் கேட்டப்போ அவங்க போட்டாங்களா, இப்போ மட்டும் நாங்கள் திரும்ப அவங்களுக்கு போடணும், நீங்கள் எப்படிங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க போல். இதில் வேற இடையில சில பேர் வர்றாங்க, டேய் எந்த மூஞ்சியை வச்சுக்கிறா நீங்கள்லாம் வந்து ஒன்றியத்துக்கிட்ட போய் காசு கேட்குறீங்க, நீங்கள் என்ன மக்களவையில் அவங்களை ஓட்டு போட்டீங்களா, இல்லை மாநிலங்களவையில் அவங்களை ஓட்டு போட்டீங்களா, இல்லை அரசாங்கம் அமைக்கத்தான் ஆட்சியை அமைக்கத்தான் ஆதரவு கொடுத்தீங்களா, மானம் கட்டவங்களா வந்துட்டாங்க அப்படியே காசு காசுன்ட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் காசு கேட்குறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமும் சரி யார்ட்டடா போய் கேட்குறதுனா 40 பேருக்கு போட்டு அனுப்பிச்சு வச்சில்ல, அந்த 40 பேர்கிட்ட போய் கேளு, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும், எங்களை நீங்கள் கேட்கவே கூடாது. அவங்க எல்லாருக்கும் மொத்தமான ஒரு பதிவு தான் அது. பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. முதல்ல நம்ம நிதி அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ஆமா, வரலாற்று சிறப்பு மிக்க பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கால, இது ஒரு பட்ஜெட்டு, இதுக்கு உனக்கு வாழ்த்து ஒரு கேடா அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. பட்ஜெட்டை தாக்கல் பண்ணதுக்காகத்தான் வாழ்த்து. அந்த பட்ஜெட்டை தொடர்ந்து இவங்க 7வது முறையாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த பெருமை. இதுக்கு முன்னாடி மொரார்ஜி தேசாய் இருக்காரு, முன்னாள் பிரதமர், அவர் தான் தொடர்ந்து 6 முறை தாக்கல் பண்ணியிருக்கார். இந்த அம்மா அதை பீட் பண்ணி 7வது முறையா. மொரார்ஜி தேசாய் 10 முறை தாக்கல் பண்ணியிருக்காங்க, ஆனால் தொடர்ந்து 6 முறைன்றது அந்த சாதனையாக இருந்துச்சு. அதை இப்போ பிரேக் பண்ணி அவங்க 7வது முறை அவங்க ஒரு பயங்கரமான ரெக்கார்டை இதன் மூலியமாக அவங்க அப்படியே ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். இப்போ அவங்க பண்ண அந்த பட்ஜெட்டுக்கு வருவோம். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க, சில பேர் இந்த எலெக்ஷனுக்கெல்லாம் ஓடி ஓடி உழைப்பாங்க இல்லை, ஏமா உங்களுக்கு கொஞ்ச நாளும் அக்கறை இருக்கா, அது எப்படிமா பிளான் பண்ணி பக்காவாக பட்ஜெட்டில் தமிழ் தமிழ்நாடுன்னு எந்த ஒரு வாசகமே இல்லாத அளவுக்கு திறமையாக தயார் பண்ணியிருக்கீல்ல. அடுத்து 2026 எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷனில் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இவங்க கிட்ட நாங்கள் போய் ஓட்டு கேட்கறது? தப்பி தவறி அந்த வார்த்தை உங்களுக்கு வரலையே, எங்களை கேவலம் கேவலமாக கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு கொஞ்ச நாளும் கவலை இருக்கா? அந்த அம்மா ஏயா கவலை பண்ணு நினச்சி பாருங்க. அந்த அம்மா எதுக்கு கவலை பண்ண? அது என்னமோ ஓடி போய் உழைச்சி அலைஞ்சு திரிஞ்சு ஓட்டி கேட்டு நாயா பேயா திரிஞ்சு ஜெயிச்சு அதுக்கப்புறம் போயிட்டு அமைச்சரான மாதிரில பேசிக்கிட்டு இருக்கிய. உட்கார்ந்த இடத்துல ஓசியில் வாங்கின பதவி தானையா? அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அம்மா கைக்கு அது வந்துடும். அதனால உங்களுக்கு தான் அந்த கவலை இருக்கணுமே தவிர அவங்களுக்கு இருக்காது.
அப்புறம் இந்த பட்ஜெட்டில் வந்து பேசுகிறப்போ முக்கியமான சில விஷயங்கள். ஏற்கனவே சென்னை மெட்ரோவில் நம்மளுடைய பங்கு, தமிழ்நாடு அரசுடைய பங்கு 60% அந்த சென்னை மெட்ரோவில் இறக்கியிருக்காங்க. அவங்க வேற வேற நலத்திட்டங்களுக்காக வச்சிருந்த காசு, அந்த காசை என்ன சொல்லி அவங்க இறக்க சொன்னாங்கன்னா, நீ முதல்ல போடு, உனக்கு நான் அதுக்கப்புறம் தாரேன். இதுதான் அவங்க டீலிங்காகவே இருந்தது. ஆனால் அந்த காசு இது வரைக்கும் அவங்க அவங்க கஜானாலேருந்து நகர்த்தவே இல்லை, இது வரைக்கும் நகர்த்தலை. இப்போ அடுத்து கோயம்புத்தூர் மதுரைன்னு 2 மெட்ரோ வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த 2 மெட்ரோவுக்கும் இப்போ தரேன், அப்போ தரேன், இது தரேன், அது தரேன்னு கதை தான் தந்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் காசை அவங்க இறக்கவே இல்லை. இது பத்தாததுக்கு இப்போ லாஸ்ட் இயர் வந்து வெள்ளம் வந்தது இல்லையா, 8 மாவட்டம் பாதிச்சது. 8 மாவட்டம் அந்த வெள்ளத்தில் பயங்கரமாக பாதிச்சது. நம்ம தமிழ்நாடு அரசு கேட்டது கிட்டத்தட்ட 5060 கோடி ரூபாய் நிவாரண பதிவாக கொடுங்கிறதுக்கு, அதில் முதல்ல இமீடியட்டாக ஒரு 2000 கோடி கொடுங்க, எங்கள் ஸ்டேட்டுக்கு ரொம்ப தேவைப்படுது, ஏன்னா மக்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் இம்மிடியட்டாக ஏதாச்சும் நாங்கள் அந்த ரீஃபார்ம் பண்ணியே ஆகணும். ஆனால் அதுக்கு அவங்க அள்ளி கொடுத்த காசு எவ்வளோ தெரியுமா? கேட்டது 5070 கோடி, அவசரமாக கேட்டது 2000 கோடி, அவங்க கொடுத்தது 276 கோடி. அதுவும் இனாமாலாம் கொடுக்கல, நமக்கு வருஷா வருஷம் சேர வேண்டியது தான் கொடுத்தாங்க. அதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு பைசா அவங்க எடுத்து வைக்கல. இப்போ இந்த பட்ஜெட்டு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து நின்னுது. ஆனால் உண்மையிலேயே இந்த பட்ஜெட்டு ரொம்ப லக்கியான பட்ஜெட். யாருக்கான பட்ஜெட்னா இந்தியாவுக்காக பட்ஜெட்னு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. இது இந்தியாவுக்காக பட்ஜெட்டு கிடையாது, NDAவுக்கான பட்ஜெட்டு. அந்த NDA ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான ஒரு பட்ஜெட்டு, பிச்சுக்கிட்டு ஓடிடாம அத்தனை பேரையும் இழுத்து கட்டி போறதுக்கான ஒரு பட்ஜெட், முக்கியமாக நாயுடுவையும் நிதிஷையும். ஆனால் அந்த விதத்தில் அவங்க 2 பேரையும் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா முதல் நாள் தான் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்லாம் பீகாருக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன பெரிய பருப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. முடியாது, அந்த கேட்டகரிக்குள்ளே வரல. ஆனால் அதுக்கப்புறம் உடனே கைப்பட லெட்டர் எழுதி அனுப்பிச்சாங்கல்ல பீகார்லேருந்து, நீங்கள் எங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் சிறப்பு கவனிப்பு அந்தஸ்து கொடுக்கலனாலும் சலுகைகளும் திட்டங்களும் கொடுப்பீங்கன்றதை நம்பித்தான் உன் கூட நான் வந்தேன், சரியா? ஒருவேளை இதில் ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் மிஸ் ஆகிடுவோம். கிட்டத்தட்ட இது பீகார்லேருந்து வந்த வாய்ஸ் மட்டும் இல்லை, ஆந்திராலேருந்து வந்த வாய்ஸும் கூட. எல்லாரும் உண்மையிலே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது. இதில் என்டையராக வர்றது வேற, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் வர்றது வேற. ஆனால் முழுக்க முழுக்க பீகாருக்கும் ஆந்திராவுக்குமான பட்ஜெட் ரிலீஸாகவே இது இருக்கும்னு தெரியாம போச்சு. அவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு யாருமே இங்கே கேட்க கிடையாது. ஏன்னா 2 ஸ்டேட்டுமே ரொம்ப பின்தங்கி இருக்கு, அவங்களுக்கு அவசியம் இது தேவை.
பீகாருக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. ஆந்திராவும் அதே மாதிரி தான் பிரிஞ்சு தெலுங்கானா தனியாக பிரிஞ்சு ஹைதராபாத்தை தூக்கிட்டு போனதுலேருந்து ஆந்திரா அல்லோலப்படுது. அமராவதியை அத்தோட விட்டாங்க. அமராவதியை டெவலப் பண்ணியிருந்தா, ஏன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு கேபிட்டல் ரொம்ப முக்கியம். அந்த கேபிட்டல் இருந்தால் தான் அந்த ஸ்டேட்டு நல்ல வளமாக இருக்கும். மண்டேல அடிபட்டு சித்தம் கலங்கி போச்சுன்னா மொத்த பாடியும் வேஸ்ட்டாக போயிரும்ல. அதே மாதிரி தான் இதுவும். அமராவதியை டெவலப் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் அதுக்கு முன்னாடி இருந்தவருக்கு இல்லை. பட் சந்திரபாபு நாயுடுவோட பயங்கரமான கனவு, ரொம்ப பயங்கரமாக. அதை மட்டும் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்டோம் இந்தியாவோட ஒரு பெரிய ரெக்கார்டு நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்டாக ஒரு தனி மனுஷன் ஒரு கேபிட்டல் உருவாக்கி அந்த கேபிட்டல் மூலியமாக வருமானம், ஏன்னா ஒரு ஸ்டேட்டோட முக்காவாசியான வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 70 to 80% of income கேபிட்டலை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அந்த தலையில்லாத முண்டமாக தான் இத்தனை நாள் ஆந்திரா வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த தலையை கிரியேட் பண்ணணும்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கவனிப்புகள் நிறைய தேவைப்படும். ஏன்னா அந்த சமயத்தில் தெலுங்கானா பிரிகிறப்ப அங்கே கொடுத்த வாக்குறுதி, ஒன்றியம் கொடுத்த வாக்குறுதி அது, கொடு ஹைதராபாத்தை கொடு, நான் உனக்கு இதுக்கு எல்லாம் பண்ணுறேன். ஆனால் இப்போ இருக்கிற நிதி நிலைமையில எல்லாம் சாத்தியமாகுமா கேட்டால் சைலண்டாகவே உட்கார்ந்தாங்க. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு சைலண்டாக இருந்தார், நிதிஷும் சைலண்டாக இருந்தார். என்னடா இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்க மாட்டாங்களே, சாதாரணமாகவே இருக்கிறாங்களே யோசிச்சு பார்த்தா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இந்த பக்கம் அமராவதி கிரியேட் பண்ணுறதுக்காக 5,000 கோடி. ஆனால் அந்த 5,000 கோடியும் அவங்க ஒன்று இல்லாமலாம் கொடுக்கல, நிதி உதவியாக கொடுத்துருக்காங்க. தவிர இந்த பெரிய பெரிய ஏஜென்சிஸ் இருக்குது தெரியுமா, வேர்ல்டு சைடு நிறைய உதவி பண்ணுறது நாடுகளுக்கு, அந்த ஏஜென்சிலேருந்து இங்கேருந்து கொஞ்சம் கடன் வாங்கி தரேன், அங்கேருந்து கொஞ்சம் கடன் வாங்கி தரேன். இந்த கடன் மேலே தான், கடனில் தான் ஐயாவுக்கு கொடுக்குறாங்க. இவங்க நிதி ஒதுக்கீடுன்னு ஒரு பேரை தான் போட்டிருக்காங்க தவிர பட் அந்த ஃபண்டு எது மூலியமாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்பயும் சந்திரபாபு நாயுடு ஏமாந்து தான் இருக்காரு. என்ன இவங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு வாங்கி தராங்க, மற்றபடி அந்த கடனை அவர் தான் கட்டணும். அதே நேரத்தில் நாங்கள் அத்தோட்ட விட போகிறது இல்லை, அமராவதியோட விட போகிறது இல்லை, பொல்லாவர திட்டம் அதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். சாலை, மின்சாரம், ரயில் எல்லாத்துக்கும் ஆந்திராவுக்கு சிறப்பு சலுகைகள் ஏகப்பட்டது. இது இந்த வருஷத்துக்கான நடப்பு நிதி ஆண்டுக்கு மட்டும். இதுக்கு அடுத்து இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. அப்படியே தாண்டி பீகாருக்கு போகணும்னு வைங்களேன், பீகாரில் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் வந்து கேபிட்டல் உருவாக்குற அளவுக்குலாம் நீங்கள் எங்களுக்கு எதுவும் தர வேண்டாம். பட் ஆனால் ஜென்ரலாக இருக்க வேண்டியது ஒன்றும் இல்லை, கயா, அதுக்கப்புறம் இது இந்த புத்த கயான்னு சொல்லிட்டு அது ஒன்று இருக்குது. இன்னும் இங்கே காசி, இன்னும் ஏகப்பட்ட இடங்கள்ல என்னென்ன இருக்குதோ அது அத்தனையிலையும் அந்த வழியாக போகிற ரோடு, பீகார் வழியாக போகிற ரோடு அத்தனையும் நாங்கள் சரி பண்ணி தரோம். அது இல்லாமல் ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் எல்லாத்துக்கும், ஏர்போர்ட்டு, மெடிக்கல் காலேஜ் என்னென்ன இருக்கோ இருக்கிற அதாவது ஒட்டு மொத்தமாக அந்த ஃபினான்ஷியல் இயருக்கான அத்தனை திட்டத்தையும் ரெண்டாக பிரித்து உடச்சி அந்த பக்கம். இதில் பேச்சுக்கு மறந்துக்கும் கூட தமிழ்நாடுன்ற வார்த்தை உள்ளுக்குள்ளே கிடையவே கிடையாது. இங்கே இருக்கிற அத்தனை பேரும் அங்கே உட்காந்துருக்க அத்தனை அந்த ஸ்டேட் எவ்வளோ ஸ்டேட் இருக்குது, இவங்க அதிகபட்சமாக உச்சரித்த ஒரே ஒரு வார்த்தை ஆந்திரா அண்ட் பீகார். அப்பப்போக்கு இடையில வெஸ்ட் பெங்கால் சும்மா தப்பி தவறி வந்துட்டு போயிடும். மற்றபடி இந்த கீழே இருக்காங்க பார்த்தீங்களா, கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், அந்த பக்கமாக இருக்கட்டும், எவனையுமே இவங்க கண்டுக்கல. மறந்தும் கூட அந்த பக்கம் கொடுக்க வேண்டியதை கொடுக்குறாங்க. ஆனால் இங்கேருந்து வர்ற காசு மட்டும் வேணும், நம்மக்கிட்டேருந்து வர்ற வரி மட்டும் அவங்களுக்கு வேணும். ஆனால் நமக்கு வழி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வலிக்குது. கொடுக்க மாட்டேன், தரமாட்டேன். எவ்வளவு ஒரு திமிரு, ஒரு இந்த நீயா நான் சொல்ல கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆகாரம். அப்பா எனக்கு என்னமோ அப்படிதான் இருந்துச்சு. பழி வாங்குறீங்களாமா? இப்படி தான் உங்களால் பழி வாங்க முடியுமா? இப்பயும் கேட்குறாங்க, ஏன் போய் ஸ்டாலின் கேட்க வேண்டியதானே? அந்த 40 40 அனுப்புனீங்கல்ல ஐயா, நாங்கள் கேட்குறோம், கேட்காமலாம் கிடையாது. ஆனால் அதுக்கு அவங்க எங்ககிட்ட இருந்து எதையும் எடுக்காமல் இருக்கணும்ல. ஏதோ ஸ்டாலின் வாங்கி எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கிற மாதிரியும், அவங்க எல்லாத்தையும் அவங்க கையிலேருந்து கொடுக்குற மாதிரியும், இப்போ கொடுக்குறேன்னா இல்லை, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பாதி பாதி பங்கு பிரித்து கொடுக்குறேன்னா இல்லை, அந்த காசு எங்கேருந்து வந்த காசு? யார் உழைச்ச காசு? உட்காந்து மோடி ஐயா ஓடி ஓடி உழைச்சாரா? மூட்டை தூக்குனாரா? நிர்மலாமா ஊறுகாய் போட்டு வித்தாங்களா? எதில் வந்த காசு? இது எல்லாமே எல்லா ஸ்டேட்லேருந்து வந்த காசு. உழைச்ச காசு இல்லை தம்பி, ஒவ்வொரு ஸ்டேட்டும் உழைச்ச காசுல தான் அவங்க உட்காந்து நல்லா குளிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என் காசை வாங்கி திருப்ப எனக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வலிக்குது. ஆனால் கணக்கு கேட்டால் மட்டும் நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம், இவ்வளவு செஞ்சுருக்கோம். எவ்வளவு செஞ்சிருந்தா என்ன? எங்கேருந்து வாங்கி எடுத்து கொடுத்த எல்லாத்தையும்? இதை ஏன் கொஞ்சம் இதைத்தான் கேட்குறாங்க இங்கே இருக்கிறவங்க. ஏன் இவ்வளவு வன்மம்? இருக்கிற எல்லா ஸ்டேட்டுக்கும் எடுத்து கொடுக்கறது தேவை, நிதி தேவை இருக்கணும்ல. அந்த நிதி தேவை இருக்கிறதுனால தானே கேட்குறாங்க. சம்மந்தம் இல்லாமல் எதுவும் இல்லாமல் சும்மா உட்காந்து நாங்கள் வந்து இந்த பக்கம் ஒரு கோட்டை கட்ட போகிறோம், இதை செய்ய போகிறோம், அதை பண்ண போகிறோம், வீணா ஒரு பில்டப்புக்கு ஏதாவது காசை கேட்டாங்களா? இல்லை எங்கள் முதல்வருக்கு ஒரு 3000 கோடியில் விமானம் வேணும், அவர் டெய்லி ஒரு 30 லட்ச ரூபாயில் சட்டை போடணும், இல்லை ஒரு 15-20,000 ரூபாயில் காளான் வாங்கி சாப்பிடணும் கேட்டாரா? அப்படி கேட்டிருந்தா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயமான பேச்சு. எது ஒன்றுத்துக்குமே வழி இல்லாமல் உட்காந்துருக்காங்க சார். அவங்கள போயிட்டு இப்பயும் சொல்கிறேன், பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் ஏன் பண்ணீங்கன்னு யாரும் கேட்கல. ஆனால் கொடுக்க வேண்டிய மாநிலங்களுக்கு கொடுக்காம ஏன் தடுக்கிறீங்கன்னு தான் கேட்குறோம். அது எங்களோட காசு, எங்களுக்கு ஏன் வரல? அப்புறம் ஏப்பா எங்களுக்கு ஓட்டு போடல? அப்போ தமிழ்நாடு தனிநாடை பிரித்து கொடுத்துருவியா நீ? எங்ககிட்ட இருந்து எதையும் திரும்ப இப்போ வாங்க மாட்டியா நீ? காசு கொடுத்தா வேண்டான்ட்டு போயிடுவியா நீ? பண்ணு செய்ய, அப்புறம் அதை பார்த்துக்குவோம். அப்போ வந்து உங்ககிட்ட யாரும் கேட்க போகிறதில்ல. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எதுவும் வாங்குறது இல்லைப்பா, தமிழ்நாடு எங்ககிட்ட எதுவும் கேட்காதேப்பா. அப்போ சொல்லுங்க, அது நியாயமான பேச்சு. வாங்குறத மட்டும் வலிச்சு நல்லா தொடச்சி எடுத்துப்பாங்களா? அதுக்கப்புறம் போனோம்னா நல்லா விரித்து காட்டுவாங்களா ஒன்றுமே இல்லைன்ட்டு. இது நல்லா இருக்கே நியாயம். ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படியே ஓட்டுவீங்கன்றதை நம்மளும் பார்ப்போம். ஆனால் நல்லா இருங்க.
ஏதோ பாவம் எங்கள் பங்காளி நல்லா இருக்காருன்னா ஆந்திராவில் நிதிஷ் நமக்கு வேண்டப்பட்டவர் தானே, அவர் என்ன நமக்கு வேண்டாம்? எல்லாருமே எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் சார், உங்களை தவிர அப்படின்னு இங்கே இருக்கிற எல்லாரும் ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், இங்கே இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தர் அடிக்கடி இந்த தேர்தல் வாக்குறுதி நாடாளுமன்றத்தில் நல்ல பயங்கரமாக கொடுத்தாங்க, இதை செய்வோம் அதை செய்வோம், எங்கள் ஆளுகள்கிட்ட நாங்கள் எப்படி வேணாலும் பேசி கோயம்புத்தூருக்கு இதை கொண்டாடுவேன் அதை கொண்டாடுவேன் எவ்வளவோ பேசினாங்க, திருநெல்வேலிக்கும் சேர்த்து. அந்த வாயெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. உண்மையிலேயே தெரியாமல் எதையாவது எடுத்து வாயில் சூடாக போட்டு சுட்டுக்கிட்டாயெல்லாம் உதடெல்லாம் அந்த ஐப்படத்தில் வர்றவங்க மாதிரி பெருசு பெருசாக வீங்கி போச்சா, தேனி கீனி எதுவும் உள்நாக்கில் போய் கொட்டி போச்சா, திறக்க மாட்டேன்றாங்க வாயை, எங்கே இருக்காங்கன்னு தெரில. அவங்களெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஏதாவது கேட்டு வைங்க. நானும் பார்த்தா கேட்குறேன், நீங்களும் பார்த்தா கேளுங்க. என்னப்பா நல்லா கிழிச்சு பேசுனீங்களே வாயை, இப்போ எங்கேப்பா போச்சு, ஒழிச்சு வச்சிருக்கீங்க அந்த வாயெல்லாம், கொஞ்சம் எடுத்து பேசுங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க, நம்ம கேட்கணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ணில் பட்டால் யாராச்சும் ஒருத்தர் கேளுங்க. மற்றபடி இந்த பட்ஜெட்டு ரொம்ப நல்ல பட்ஜெட். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.